அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லை மணி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைந்தது. நாம் தமிழர் கட்சி சார்பாக திருமதி சீதாலட்சுமியும் திமுக சார்பாக சந்திரகுமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள் கட்சி சார்பாக. இதுபோல் சுயேட்சை எதுன்னு சேர்த்து ஒரு 56 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இது சம்மந்தமாக இன்னும் வேறு விஷயங்களும் பேசலாம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் இன்றோடு முடிவடைந்தது. 3 மணியோடு முடிவடைந்தது. இதில் பிரதான கட்சிகளான அதிமுக, என்டிஏ கூட்டணி பாஜக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சி இது எதுவுமே போட்டியிடலை, தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறது. அதில் விஜய் மட்டும் நேரடியாக 2026 தேர்தலில் தான் நான் களமிறங்குவேன் என்று அறிவித்து விட்டார். இன்று அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் இடையில் வரும் இடைத்தேர்தல் அல்லது உள்ளாட்சி தேர்தல் எதிலும் போட்டியிடப் போவதில்லை, நேரடியாக 2026 சட்டசபை பொதுத் தேர்தலில் தான் போட்டியிடுவதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆக இங்கு இருமுனை போட்டி நிலவியுள்ளது நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும். இதில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் அதிமுக பாஜக ஓட்டுகளை பெற முயற்சி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க இந்த அம்மா சீதாலட்சுமி அம்மா வந்து திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அடுத்து நேற்றைக்கு நடந்து முடிந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிகழ்ந்தேறியது. சில அருவருப்பான சம்பவங்கள் நிறைவேறியது. அதாவது தாழ்த்தப்பட்ட பாலமேடு ஜல்லிக்கட்டில் ஏற்கனவே புகார் எழுந்தது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு டோக்கன் வழங்குவது, மாடுபிடி வீரர்களுக்கு டோக்கன் வழங்குவதில் மிகுந்த ஏமாற்றம் அளிக்கும் விதமாக இருந்தது என்று, அதாவது நள்ளிரவு 2:30 மணி அளவில் டோக்கன் கொடுத்திருக்கிறார்கள் என்று புகார் எழுந்தது. இது தவிர தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்து முடிந்துள்ளது. சில இடங்களில் அனுமதி இல்லாமல் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காவல்துறை தடுத்து நிறுத்தியுள்ளது. சில இடங்களில் தடியடி பிரயோகம் நடந்துள்ளது.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் நேற்று நம்ம ஸ்டார் உதயநிதி அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் ஒரு ரோட் ஷோ நடத்தினார். ரோடு இருக்குது, ஷோ இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு தான் மக்கள் வரல. அவார்டு கையை குமிச்சிட்டு யார் யார் எங்கே போனாங்கன்னா நான் கையை விட விட மாட்டேன் அப்படின்னு அப்படியே பிடிச்சிட்டு அப்படி போய்கிட்டே இருக்கார். ரோட்டில் 4 ஈ 5 எறும்பு மட்டும்தான் போய்கிட்டு இருந்துச்சு. வேறு எந்த விதமான மக்கள் கூட்டமே இல்லை. எதுக்கு அந்த ரோட் ஷோ பண்ணி கார் கதவை திறந்து கண்ணாடியை மேலே ஏற்றி எதுக்கு பண்ணாருன்னு எனக்கு புரியல. அடுத்து நேற்று இன்னொரு சம்பவம். ஐயா இன்பநிதி அவர்கள் நேற்றுக்கு கிட்டத்தட்ட அரசியலில் நுழைந்து விட்டார் என்பது அறிகுறியாக அவர் முதலில் திமுக படம் பொறித்துள்ள கட்சி கொடி பொறித்துள்ள டிஷர்ட்டை அணிந்து அப்பாவும் மகனும் போஸ்ட் கொடுத்தார்கள். அதன் பிறகு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வந்தார்கள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் வந்து ஜல்லிக்கட்டுக்காக தடை செய்யப்பட்டிருந்த காலத்தில் பல விதமான போராட்டம் நடத்திய ராஜசேகரை வந்து பின்வரிசையில் நிற்க வச்சுட்டு உதயநிதி பக்கத்தில் பையனை உட்காரச்சிக்கிட்டாரு. இதுக்கு அமைச்சர் மூர்த்தி வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தார். இந்த பக்கம் கலெக்டர் அம்மா. அப்படி ஒரு சீட் அரேஞ்ச்மெண்ட் நடந்துருந்துச்சு. இடையில என்ன என்ன நடந்தது தெரியல. இன்பநிதி காலில் அவர் பேண்ட் போட்டிருந்தார். அதில் வந்து தொடைகிட்ட தூசியாக இருக்குன்ட்டு அப்படியே தட்டி விடுதார் அமைச்சர் மூர்த்தி அவர்கள். இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதுக்கெல்லாம் பேசாமல் என்ன சொல்கிறதுன்னே தெரில. அப்படி தட்டி விட்டுட்டு இருக்காரு. இது போக உதயநிதி மகன் இன்பநிதியின் நண்பர்கள் வந்து 2-3 பேர் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்காக கலெக்டர் அம்மாட்ட நீங்கள் எந்திரிங்கன்னு சொல்லி மூர்த்தி கையை காமிக்க அந்த அம்மா எந்திரிச்சிட்டு, எந்திரிச்ச உடனே நண்பர்களை உட்கார வச்சு ஜல்லிக்கட்டு போட்டி பார்த்தாங்க கொஞ்ச நேரம். இதில் வந்து ஊடகங்கள் நேற்றுக்கு ஆ ஊ ஐயா ஊன்னு போட்டு அதை போட்டு பெரிய என்ன சொல்கிறது கலைவரம் பண்ணிட்டாங்க. உதயநிதி ட்ரோன் ஆப்ரேட் பண்ணினார், இதோ ட்ரோன் ஆப்ரேட் பண்ணினார், மகனுக்கு ஜூஸ் கொடுத்தார். இதெல்லாம் ஒரு நியூஸ் ஐயா. நேற்று என்ன அழகான சம்பவம் நடந்திருக்குது, உலக நாடே வைக்க ஒன்றும் பெரிய சம்பவம் நடந்திருக்குது. ஸ்பாடெக்ஸ் முறைப்படி விண்ணில் செயற்கைக்கோள்களை, 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் மகத்தான முயற்சி நடந்து முடிந்துள்ளது. அதில் ரஷ்யா, சீனா, அமெரிக்கா போன்ற 3 நாடுகள் தான் இந்த நிகழ்வை நிகழ்த்தியிருக்கின்றன. அதில் 4வது நாடாக இந்தியாவும் இணைந்துள்ளது. அதாவது விண்ணில் 475 கிலோமீட்டருக்கு அங்கே 2 விண்கலங்களை இணைக்கும் முயற்சி அதை வந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது இஸ்ரோ நிர்வாகம். இதற்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி உட்பட நாடே வாழ்த்து சொல்லியது. பெரிய புலங்காய் தான் அடைந்த இதற்காக இந்தியனாக நாமும் பெருமை கொள்ளவும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது.
இதெல்லாம் விட்டுப்போட்டு நேற்றுக்கு வந்து அப்பா வந்து மகனுக்கு ஜூஸ் கொடுக்காரு, உதயநிதி வந்து ஜூஸ் கொடுக்காராம். அவர் வேண்டாம்ப்பான்னு சொல்ல, இவர் குடின்னு சொல்ல, இந்த கலவரம் தான் நடந்துட்டு இருந்துச்சு நேற்றுக்கு. இதுதான் டிவியில் வந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் ஹைலைட் மெசேஜ் இதுதான், அதான் போட்டு போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து இந்த ஊடகங்கள் வந்து ஒரு சார்பாக போயிட்டுங்கிறதுக்கு இதை விட பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. இது வந்து சின்ன விஷயந்தான். அடுத்தபடியாக நேற்றைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மற்ற ஜல்லிக்கட்டு எல்லாம் சேர்த்து இதுவரை 4 வீரர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அவர்களுக்கு நம் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இறந்து போன ஒரு குடும்பத்திற்கு 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் இறந்து போன வீரருக்கு 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இப்படி நடந்து நடந்து போய்கிட்டு இருக்குது நாடு. மீண்டும் நாளை பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.